நான் ஆக்சுவலாக தியேட்டர்ல பாக்கல.
ஓ.
டிராகன் நான் வந்து ஓடிடில தான் பார்த்தேன். டிராகன் ரிலீஸ் ஆனப்போ சிங்கிள் மூவியோட ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. அப்போ வித்யா மேம் வந்து என்கிட்ட சொன்னாங்க, உங்களுக்காக தியேட்டர்ல எல்லாரும் விசில் போடுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் அஸ்வந்த் அவங்க ஆக்சுவலி வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க, நீங்க தியேட்டர்ல பாருங்க, படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ரெஸ்பான்ஸ் பயங்கரமா இருக்கும், இது பெரிய ஒரு ட்விஸ்டா இருக்கும், எல்லாரும் வந்து அப்படியே வேற லெவல்ல போயிடும்னு அவங்க சொன்னாங்க. அப்போ நானும் சரி ஓகே, எனக்கு வந்து அந்த அளவுக்கு நான் திங்க் பண்ணல, இது இப்படி ஒரு இது இருக்கும், ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனா வித்யா மேம் வந்து என்கிட்ட சொல்றாங்க, அப்புறம் மேனேஜர் சைடு இருந்து கிஷோர் சார், அவங்க பன்னி கணேஷ் சார், இவங்க எல்லாரும் வந்து சொல்றாங்க. அப்போ வந்து எனக்கு சரி தியேட்டர் போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசையா இருந்தது. ஆனா பார்க்க முடியல. பட் இன்ஸ்டால டேக், மென்ஷன்ஸு, எடிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது I felt very happy. ஒரு ரீல் ஒன்று இருந்தது, பேரண்ட்ஸ் சாய்ஸ், அப்புறம் my choice and last வந்து காட்ஸ் சாய்ஸ் இந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு ரீல். அது I felt very happy seeing that.